இந்த illegal immigrants பற்றி போன வீடியோவில் சில விஷயங்களை சொல்லியிருந்தேன். அதில் குறிப்பாக வந்து எப்படி பெண்கள், காஷ்மீரி பெண்களை வந்து பாகிஸ்தான்லேருந்து வர்றவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்படியே இங்கே விட்டுட்டு போயிடுறாங்க. அது ஒரு பெரிய சேலஞ்சிங் டாஸ்காக இருக்குது மத்திய அரசுக்கும் சரி, கூட வாழற மக்களுக்கும் அப்படின்னு பார்த்தோம். ஏன்னா அவங்க பரவிடுறாங்க, இந்தியா ஃபுல்லும் பரவிடுறாங்க. கூட வாழ்வதுங்கிறது கொஞ்சம் கடினமான செயலாக இருக்குது. அவங்க கூட ஒத்து போகிறதுங்கிறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏதாவது பார்த்தோம் நம்ம. அவங்களும் மிகப்பெரிய சங்கடத்துக்கு உள்ளாராங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்த்துட்டு இப்போ என்ன இந்த இல்லீகல் இமிகிரண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் என்னென்ன முன்னெடுப்புகள் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன அப்படிங்கிறத அவங்க கூட ஷேர் பண்ணலாம். ஒன்று வந்து என்ன அப்படின்னா, இந்த பெஹல்காம்ல நடந்த காட்டுமிராண்டித்தனமான ஒரு அது நடந்தது இல்லைங்களா, அராஜகம் நடந்தது. ஸோ அதற்கு கண்டனம் தெரிவித்து எதிர்ப்பு தெரிவித்து பல நாடுகளில் இருக்கிற இந்திய வாழ் மக்கள் வந்து பாகிஸ்தானுடைய எம்பசிக்கு முன்னாடி ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் செஞ்சுருக்காங்க. அதுதான் அது ஒரு பக்கம் இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இந்த மாதிரி லண்டன்ல குறிப்பா அது மாதிரி பாகிஸ்தான் எம்பசிக்கு முன்னாடி இந்தியர்கள்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. சில பேர்லாம் கையில் அக்வாஃபினா அந்த மாதிரி பாட்டில், பிஸ்லரி பாட்டில்லாம் வச்சுக்கிட்டு பாருங்க தண்ணி கிடைக்காது உங்களுக்குங்கிற மாதிரிலாம் ஆக்ஷன். அவங்க வந்து ரொம்ப ஒன்றும் இதுவாக இல்லை, ஒரு அமைதியான முறையில் அந்த வீடியோலாம் நீங்கள் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியான முறையில தான் ஒரு மாதிரி மத எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கு பாருங்க, பாகிஸ்தான் எம்பசியில இருக்கிற சீனியர் அபிஷியல்ஸ், இந்த டெபுட்டி அம்பாசடர் அந்த மாதிரி சொல்ல, அதுல ஒருத்தர் வந்து என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, இந்த அபிநந்தன் வர்தமான் இருக்காருங்களா, அதாவது பாலாகோட் ஸ்ட்ரைக்கும் போது நம்ம சென்னையை சேர்ந்த ஐஏஎஃப்ல இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் இங்கே மாடம்பாக்கம் அந்த இடத்துல தான் ஏர்ஃபோர்ஸுடைய இது இருக்கு. அங்கே இருக்கிற அந்த அபிநந்தன் வர்தமான் இப்படி ஒரு மாதிரி ஸ்டைலிஷாக மீச வச்சுட்டு அதை அவருடைய இது வந்தபோது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் அவளை பாகிஸ்தானில் என்ன ஆயிடுச்சு, அவர் பிளேன் அடிபட்டு பாகிஸ்தான் எல்லையில் விழுந்துட்டார். இது இந்தியாவான்னு கேட்போது ஆமான்னு சொல்லிட்டு அவரை கூட்டிகிட்டு போய் கொண்டு போயிட்டாங்க, அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிட்டாங்க. டூ இருபத்தி நாலு மணி நேரத்தில் அவரை திருப்பி அனுப்பலைன்னா நடக்கிறதே வேறன்னு மிரட்டின மிரட்டில் பம்மிக்கிட்டு கொண்டு வந்து விட்டுட்டாங்க. அது பல ப்ரெஷர் இருந்தது அதில். ஸோ இப்போ அதே மாதிரி ஒரு ப்ரெஷர் வந்து சவுதி அரேபிய மன்னர் வந்து இளவரசர் எம்பிஎஸ் முகமது பின் சல்மான் அவர் வந்து ஷபாஸ் ஷெரீப் பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டரை கூப்பிட்டு வார்ன் பண்ணியிருக்காரு, give it else stop talking to us அப்படின்னு ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காரு. ஓப்பனாக பேசியிருக்காரு, அது வந்திருக்கு. கிவ் it அப்படின்னா என்ன அர்த்தம்னு தெரியல. அதாவது பாகிஸ்தான் பிஓகேவை கிவ் இட்னு சொல்றாரா இல்லை இந்த அடாவடித்தனத்தை கிவ் it up அப்படின்னு சொல்றாரான்றது தெரியல. பட் அதை பார்க்கணும் எதை கிவ் it சொல்றாரு அப்படின்னு. கடுமையாக சாடியிருக்காரு என்ன முகமது பின் சல்மான் அவர்கள். ஓகே, சவுதியுடைய இளவரசர். சரி, இப்போ இந்த விஷயத்துக்கு வந்தோம்னா அவர் வந்து என்ன பண்ணாரு, இந்த அபிநந்தன் வர்தமானுடைய போட்டோவை வச்சுக்கிட்டு உங்களை வந்து கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கழுத்துல கத்தியை வச்சு சீவரா மாதிரி ஒரு போஸ்டர்லாம் கொடுத்து சைன் மாதிரி, அதாவது மோனோ ஆக்டிங் மாதிரி செஞ்சு காமிச்சிருக்காரு. ஸோ இது ஒரு மிக மிக கீழ்த்தரமான செயலாக, அதுவும் ஒரு டிப்ளமேட் செய்யக்கூடிய செயல் இது இல்லை அப்படின்னு. பட் பாகிஸ்தான்ல எல்லாருமே அப்படிதானங்க. அசீம் முனீரே கேவலமா பேசலைங்களா?
ராணுவ சீஃப் அது. சரி, இது ஒரு நிகழ்வு நடந்திருக்கு இல்லைங்களா? இதே மாதிரி இன்னொரு நிகழ்வு என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஹல்காவில் நடந்ததுல வேட்டையாடப்பட்டது. இந்திய ராணுவம் பலரை வேட்டையாட, அதுல வந்து ரெண்டு பேர், ஒன்று வந்து அசிப் ஷேக் அப்படிங்கிறது, இன்னொருத்தர் வந்து அடில் தோக்கர். நான் முன்னாடி சொல்லியிருக்கேன் இவங்களை பத்தி. அவங்களுடைய வீடெல்லாம் அந்த இவங்க சு இடிச்சு நடக்கத்தி உடச்சிட்டாங்க. புல்டோசர் வச்சு யோகி ஆதித்யநாத்தனுடைய ஐடியா கேட்டு செஞ்சுட்டாங்க போல. இவங்க எல்லாமே அந்த மூன்று எழுத்து இயக்கத்தை சேர்ந்தவங்க இவங்க எல்லாமே அந்த மாதிரி தான். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, யார் வந்து அந்த பெஹல்காவில் இவர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு, இவர் ஆக்ஷன் எடுத்திருக்காருன்னு சந்தேகப்பட்ட ஒரு நபர், அந்த நபர் யாரு பேர் பார்த்தீங்கன்னாக்கா அஷான் உல் ஹக் ஷேக் அப்படிங்கிறவர். இவருடைய வீடு வந்து எந்த இடத்துல இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா முரான் அப்படிங்கிற ஒரு இடத்துல, புல்வாமா. இந்த புல்வாமா வந்து ரொம்ப நமக்கு நோட்டோரியஸ், நல்லா தெரிஞ்ச விஷயம்தான். அங்கதான் வந்து தாக்குதல் நடத்தாங்க பயங்கரவாதிகள் வந்து புல்வாமா கேம்ப்லேயே போய் அட்டாக் பண்ணாங்க. அந்த இடத்துல இருக்கிற இவருடைய வீட்டை போய் சோதனை போட்டு ஏதோ பண்ணிருக்காங்க. தகவல்லாம் கிடைச்சாங்க. போய் சோதனை போட்டால் ஏகப்பட்ட வெடிபொருள், கிலோ நூற்றுக்கணக்கான கிலோல வந்து வெடிபொருள்கள், வெடிகுண்டு, வெடி மருந்துகள், பொருட்கள் எல்லாம் இருந்திருக்கு. எல்லாத்தையும் வந்து என்ன பண்ணிட்டாங்க, இது இதை எடுத்து பிரயோஜனப்படாதுன்னு சொல்லிட்டு அப்படியே வச்சு க்ளோஸ் பண்ணி ஒரு பிளாஸ்ட் மாதிரி பண்ணி கம்ப்ளீட்டாக தரமட்டமாக்கிட்டாங்க. ஓகே, ஸோ இந்த ரெண்டு நிகழ்வுக்கு அப்புறமா லேட்டஸ்ட்டாக நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இதுக்கப்புறமா தான் அங்கே முக்கியமான விஷயம். நேற்று ஒரு இருபத்தி நாலு மணி, இப்போ நாலு மணி, இருபத்தி நாலு மணி நேரத்தில்
குஜராத்தில் இந்த இல்லீகல் இமிகிரண்ட்ஸோட ஐடென்டிஃபிகேஷன் இதை, அதாவது இந்த ஆதார் கார்டு எல்லாம், ரேஷன் கார்டு இதெல்லாம் செக் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்துக்கு மேற்பட்ட ஆயிரத்தி நூற்றம்பது பேருக்கு மேலே கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா? அதில் அவங்களுடைய கார்டெல்லாம் செக் பண்ணும்போது இந்த ஆதார் கார்டெல்லாம் ஆச்சரியமாக இருக்குது. என்னென்னா எல்லா கார்டும் வந்து வெஸ்ட் பெங்கால்லேருந்து கொடுத்துருக்காங்க, அங்கேருந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க இஷ்யூ பண்ணியிருக்காங்க அவங்க இங்கே வந்து வேலை செஞ்சுருக்காங்க.
அதுக்கப்புறம் வந்து அகமதாபாத்தில் வந்து அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு அறநூறுலேருந்து எழுநூறு பேர் வரைக்கும் பிடிச்சிருக்காங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னாக்க ஒரு ஆயிரத்தி நூற்றி ஐம்பது பேர் வரைக்கும் இவங்க வந்து ட்ரேஸ் பண்ணி போலீஸு, விஜிலன்ஸ் எல்லாம் வச்சு கண்டுபிடிச்சி, உளவுத்துறை எல்லாம் வச்சு கண்டுபிடிச்சி இவங்க எல்லாம் வந்து illegal immigrants. இல்லீகல் இமிகிரண்ட்ஸ்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவங்க கிட்ட பாஸ்போர்ட் இருக்கும், விசா இருக்கும், ஆனால் ஓவர் ஸ்டே பண்ணிருப்பாங்க. ஆறு மாசத்துக்கு விசா கொடுத்தாக்க இவங்க ஆறு வருஷம் தங்கியிருப்பாங்களா இருக்கும். அது மாதிரி எல்லாரையும் பிடிச்சி சூரத், அகமதாபாத், அப்புறம் சில சிட்டிகள் மொத்தமாக ஆயிரத்தி நூற்றம்பது பேரை பிடிச்சி டிபோர்டேஷனுக்கு என்ன ஏற்பாடு பண்ணணுமோ அதை பண்ணிட்டாங்க. ரொம்ப சீரியஸான நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ கேட்கலாம் எல்லாருமே, சார் ஏன் இவ்வளோ நாள் பண்ணலை செய்யலை அப்படின்னா, ஏதாவது சில காரணங்கள் இருந்திருக்கும். இப்போ வந்து ரொம்ப தீவிரமாக இறங்கியிருக்காங்க. அதான் நான் சொன்னேன் இல்லையா, மோடி வந்து உலக தலைவர்களே கேளுங்கள், நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்று பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காருல்ல, அதுதான் அது. அது மாதிரி ஆங்கிலத்தில் உரையாடினார்ல, அது சரி உரையாற்றல் செய்தார். அதனால வந்து இது இப்போ இதை தீவிரமாக. இதே மாதிரி சவுத் இந்தியாவை பற்றி ஒரு மே நியூஸ் பேப்பரில் படித்தேன், ஆன்லைன் பேப்பர் தான். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கிட்டத்தட்ட அறநூறுலேருந்து எழுநூறு பேர் சவுத் இந்தியாவில் பாகிஸ்தானிஸ் இருக்காங்கங்கிறாங்க. பங்களாதேஷில் விட்டுருங்க, பாகிஸ்தானிஸ் மட்டுமே இருக்காங்க அப்படிங்கிறாங்க. இதில் அவங்க குறிப்பாக எதை சொல்றாங்கன்னா, இப்போ கேரளா எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே ஒரு நூற்றி பதினஞ்சு பேரோ என்னமோ இருக்காங்க. கர்நாடகாவில் வந்து இருக்காங்க, கொஞ்சம் பேர் இருக்காங்க, ஒரு இரநூத்தி ஐம்பது பேர் வரைக்கும் கர்நாடகாவில் இருக்காங்க. எல்லாம் பாகிஸ்தானியர். அதில் மேல் ஃபீமேல் ரெண்டுமே கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பது சதவீதம் மேலும் இருக்காங்க, ஃபீமேலும் இருக்காங்க. கொஞ்சம் மேல் பாப்புலேஷன் அதிகம், மேல் பாகிஸ்தானிஸ் அதிகமா இருப்பாங்களா இருக்கும், அவ்வளவுதான். சரி, இதுக்கு அடுத்தது என்ன பண்ணிருக்காங்கன்னாக்கா, மிக மிக வருத்தமான செய்தி என்ன, தமிழ்நாட்டுல இருநூறுக்கும் மேற்பட்டோர் இல்லீகல் பாகிஸ்தானிஸ் இருக்காங்க அப்படிங்கிறத உளவுத்துறை தமிழ்நாடு அரசுக்கு தெரிவித்துள்ளது. இவங்க குறிப்பா எங்க இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேலூர், ராணிப்பேட்டை அதை சுத்தி நிறைய பேரும் மற்ற சில இடங்கள்லயும் இருக்காங்க. சரி, இவங்கெல்லாம் எப்படி சார் வராங்க அப்படின்னா, ஏதாவது வந்து நீங்க பாகிஸ்தான்ல இருந்து இந்தியாவுக்கு வரும்போது பாஸ்போர்ட் விசாலாம் கொடுக்கும்போது பாஸ்போர்ட்டை காமிச்சு விசா வாங்கும்போது பாகிஸ்தானி பாஸ்போர்ட்டை காமிப்பாங்க, விசா வாங்குவாங்க. அதுல செக்கிங்லாம் இருக்காதா, செய்ய முடியாதுன்னா அதுக்கு ஒரு உத்தி வச்சிருக்காங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா, இங்கேருந்து யூஏஇ போயிடுறாங்க பாகிஸ்தான்ல இருந்து. பாகிஸ்தான்ல இருந்து யூஏஇ போயிட்டு அங்கிருந்து விசாவை வாங்கிக்கிட்டு சென்னை தான் வராங்க அப்படிங்கிறது குறிப்பாக சொல்லப்பட்டுள்ளது. ஸோ இங்க வந்துட்டு இங்கேருந்து அவங்க எங்க போறாங்க, எங்க தங்குறாங்க, எத்தனை நாள் இருக்காங்க, எந்தெந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ்ல இருக்காங்க, பிசினஸ் பண்றேன்னு வராங்க. சில பேர் வந்து மருத்துவ உதவின்னு சொல்லிட்டு வெள்ளூர்ல இருக்கிற ஹாஸ்பிட்டல்ல, ராணிப்பேட்டை இருக்கிற ஹாஸ்பிட்டல்லாம் போய் சேர்ந்திருக்கிறதாக தகவல் வந்துள்ளது. ஸோ இதை குறித்து இது மாதிரி வந்து உடனடியாக அவங்களெல்லாம் வெளியேற்றணும் அப்படிங்கிற அறிவுரையோட மத்திய அரசு தமிழக அரசுக்கு தகவல் தெரிவித்துள்ளதாக தெரிகிறது. சரி, இதுல வந்து கொஞ்சம் வந்து அரசு வந்து கொஞ்சம் சீரியஸா இருக்காங்க. தமிழக அரசே வந்து இது வேண்டாத தலைவலி, இதை வந்து நம்ம சரியானபடி கையாளாட்டா நமக்கு பிரச்சனைகள் வருமோ அப்படிங்கிற ஒரு இதுல ஒரு பதட்டத்துல வந்து விரைவாக அதில் செயல்படுறதுக்கு இறங்கியிருக்காங்க அப்படிங்கிறதையும் முதல்வர் குறிப்பாக இதில் வந்து அதிகாரிகளெல்லாம் கூப்பிட்டு அப்பா சீக்கிரமாக முடிங்க, இது வந்து முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டதாகவும் நியூஸ்லாம் வந்திருக்கு. ஸோ இதுக்கு இது ஒரு பக்கம் இருக்கும்போது நான் இப்போது ரெண்டு மூணு வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதாவது precision attack, precision coordination, precision target அப்படிங்கிறலாம் பார்க்கும்போது இது ஒரு பெரிய ரா இராணுவ முன்னெடுப்பு இருக்கும், ஆக்டிவிட்டிஸ் இருக்கும். ஆனால் வந்து பெரிய லெவலில், அதாவது வந்து ஒரு ஃபுல் ஃப்ளெட்ஜ்டு வார் அப்படிங்கிற மாதிரி அது மாதிரி வரும், முழுமையான போர் அப்படிங்கிறது வருமானது என்னை பொறுத்த வரைக்கும் இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். நான் திருப்பியும் அதை இந்த வீடியோலையும் நான் எம்பசைஸ் பண்ணுறேன் உங்களுக்கு. இப்போ ஆனால் என்ன ஆயிருக்கு அப்படின்னாக்கா வந்து ரெண்டு பேர் ட்விட்டரில் மெசேஜ் போட்டிருக்காங்க. ஒன்று வந்து இந்தியன் நேவி, அவங்க என்ன மெசேஜ் போட்டிருக்காங்கனாக்கா ப்ரெசன்ஸ் வித் எ பர்பஸ் அப்படின்னு ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. அதனுடைய அதனுடைய புரிஞ்சுக்கணும் நீங்கள். நாங்கள் வந்து அரபிக்கடலில் பாகிஸ்தானுக்கு எதிர்த்தாப்புல நின்றுக்கிட்டு இருக்கோம் ரெடியா, ஆனால் அதுக்கு ஒரு பர்பஸ் இருக்கு, ஒரு முக்கியத்துவம் இருக்கு. அதுக்காக பிரசன்ஸ் வித் எ பர்பஸ், அவ்வளோதான். மூணே வார்த்தைகள் தான். அதுல ஒரு மெசேஜ் ரொம்ப கிளியரா தெளிவா சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து கிரிப்டிக் மெசேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான். உடனே அதே மாதிரி வந்து இந்திய இராணுவமும், இந்தியன் ஆர்மி, அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்திய இராணுவம் என்ன மெசேஜ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஆல்வேஸ் ப்ரிப்பேர்ட் ஆல்வேஸ் விஜிலண்ட் அப்படின்னு. என் நேரமும் தயாரா இருக்கும், என் நேரமும் அப்படியே துடிப்பா இருக்கும் அப்படின்னு, விஜிலண்ட் அப்படின்னு. ஸோ இதோட பல கருத்துக்களை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். லேட்டஸ்ட்டாக இதை டெவலப்மெண்ட்லாம் நடந்திருக்கு. ஸோ இது இன்னும் ஃபர்தராக என்னென்ன டெவலப் பண்ணலாம், ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்திருக்கு. அதனால் இதை வந்து தவிர்க்கவே முடியாது. இதை நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டியது ஒரு அவசியமாகப்பட்டதுனால உங்க கூட ஷேர் பண்ணிட்டு உங்ககிட்ட திருப்பி நான் ரிக்வஸ்ட் வைக்கிறேன். உங்களுக்கு சந்தேகப்படும்படியாக ஏதாவது தெரிய வந்ததுனாக்கா, ஏதாவது ஒரு நடவடிக்கை யார் மேலேயாவது இருந்தது, ஏதோ பக்கத்தில் ஏதோ ஒரு நடக்குது, ஏதோ ஒரு ஃபோன் கால் வருது, ஏதோ ஒரு மெசேஜ் போகுது, எந்த விதமான சந்தேகத்துக்குரிய எதுவாக இருந்தாலும் என்ஐஏ அவங்க வந்து நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. தயவு செஞ்சு அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. உங்களுடைய சீக்கிரத்தை பாதுகாக்கப்படும், அதில் உத்தரவாதம் அளிக்கப்பட்டுள்ளது. உங்க கருத்துக்களையும் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.